இது ஒரு ஆபத்தான போக்கு. இந்த மசோதாவின் அடிப்படையில் இந்தியா பயணித்தால் இந்தியா நிச்சயமாக பிளவுறுவதற்கான வாய்ப்பு என்பது எதிர்காலத்தில் இருக்கு. அது ஏன்னா பல்வேறு கலாச்சாரம், மொழி, பழக்க வழக்கம் கொண்ட ஒரு தேசத்துல எல்லாரையும் ஒரு கட்டுப்பாட்டு கீழே, அதாவது ஒரு கட்டுப்பாடு என்பது தேவை. ஆனால் அதிகாரத்தின் கீழ் கட்டுப்படுத்துவது என்பது இயலாத காரியம். இதை இந்த ஒரே தேர்தல் அப்படின்றது ஒரு நடைமுறையில் ஒரு மிகப்பெரிய எந்திரகதியான முறைக்கு மக்களை கொண்டு போய் சேர்க்கும். 5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஓட்டு போட்டா போதும், அதுக்கு இடையில நம்ம வேற எதையும் பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை அப்படின்ற ஒரு அரசியலிருந்து மக்களை அப்புறப்படுத்திடும்.
தென் மாநிலங்களை வந்து அவங்க வந்து கைப்பற்ற முடியல. வட மாநிலங்களை பிரச்சனை கிடையாது அவங்களுக்கு. தென் மாநிலங்கள், அதாவது ஹிந்தி பேசாத மாநிலங்களை வந்து அவங்க வந்து பிடிக்க முடியல, அவங்க ஆட்சியை பிடிக்க முடியல, அவங்க ஆட்சி கட்டில் அமைக்க முடியல அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அவங்க இது மாதிரி ஒரு இதை கொண்டு வந்தோம்னு சொன்னாக்கா நம்ம ஈஸியாக அந்த மாநிலங்கள்லாம் நம்ம வந்து கால் ஊனிடலாங்கிற ஒரு